நன்னீர் மீன்பிடி உற்பத்திகளை பாதுகாப்பதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிரந்தர நீர்த்தேக்கங்களில் தடை வலைகளை அமைத்தலுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கிராமிய பிரதேசங்களில் உள்ள மக்களுக்கு போஷாக்கான உணவு வேளையை வழங்குவதில் நன்னீர் மற்றும் உயிரின வளர்ப்பு பாரிய பங்காற்றுகின்றது. ஆனாலும் நாட்டின் உள்ளக பகுதிகளில் உள்ள நீர்த்தேக்கங்களில் வான்பாயும் போது மதகு வழியாக நீர் வெளியேற்றம் செய்யும் போது மீன்கள் வெளியே அடித்து செல்லப்படுகின்றமையால் நன்னீர் மீன்கள் பாரிய அளவில் குறைவடைகின்றன. ஒரு நன்னீர் நீர்த்தேக்கத்திலிருந்து ஓராண்டுக்கு இருபதாயிரம் தொடக்கம் நாற்பதாயிரம் கிலோகிராம் மீன்கள் இவ்வாறு மனித பயன்பாட்டுக்கு முன்னரே வெளியேறுகின்றமை கண்டறியப்பட்டுள்ளது. முதிர்ச்சியான மீன்கள் வெளியே அடித்து செல்லப்படல் மீன்கள் குறைவடைவதற்கு மீன் உயிரினப்பெருக்கத்திற்கும் இயல் அளவுடைய முதிர்ச்சியான மீன்கள் வெளியேறுகின்றமையினால் எதிர்காலத்தில் மீன்கள் வெகு விரைவாக குறைவடையும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதனால் நன்னீர் மீன் உற்பத்தி குறைவடைவதை தடுப்பதற்கும் நன்னீர் மீன் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் இரண்டு ஆண்டுகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட இருநூற்று ஐம்பது நீர்த்தேக்கங்களில் தடை வலைகளை அமைப்பதற்கான வேலை திட்டத்தை இலங்கை தேசிய நீரியல் உயிரின வளர்ப்பு அபிவிருத்தி அதிகார சபை மூலம் அமுல்படுத்துவதற்கு மீன்பிடி நீரியல் மற்றும் சமுத்திர வளங்கள் அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. காங்கேசன்துறை துறைமுகத்தின் புனரமைப்பு மற்றும் அபிவிருத்தி தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்று அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் இந்திய இலங்கை கடற்போக்குவரத்திற்கு மேலதிகமாக இந்தியாவிலிருந்து கப்பல் மூலம் பொருட்களை கொண்டு வருதல் மற்றும் இங்கே இருந்து என்ன பொருட்களை கொண்டு செல்லலாம் எனவும் அதன் மூலம் ஏற்படும் தொழில் வாய்ப்பு மற்றும் சாதக பாதகங்கள் ஆராயப்பட்டதோடு காங்கேசன்துறை துறைமுகத்தின் அபிவிருத்தி தேவைகளுக்கான காணி தேவைப்பாடு தொடர்பாகவும் இந்த துறைமுக அபிவிருத்தியை ஏற்படுத்துவதனூடாக எவ்வாறான சிறப்பான சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது அதனால் ஏற்படும் பாதக விளைவுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. குறிப்பாக பிராந்திய இணைப்பை வலுப்படுத்தல், வர்த்தகத்தை எளிதாக்குதல் மற்றும் வடக்கு மாகாணத்திற்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குதல், வேலைவாய்ப்புகள், சுற்றுலாத்துறை வளர்ச்சி, சுற்றுச்சூழல் தாக்கம், சமூக நடத்தையில் ஏற்படும் மாற்றம், அரசு சேவைகள், போக்குவரத்து சேவைகள் போன்றவற்றின் அபிவிருத்தி சார் விடயங்கள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் இலங்கை துறைமுக அதிகார சபை உதவி முகாமைத்துவ பணிப்பாளர் ஜே ஏ சந்திரா ரத்ன, பிரதம பொறியியலாளர் சி எல் தசநாயக்க, திட்ட ஒருங்கிணைப்பாளர் பி ஹெட்டியாராச்சி, பிரதம பொறியியலாளர் S H M P Abeysekara, நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் தேவசுந்தர, பிரதி பொறியியலாளர் K R N N M Kariyawasam, யாழ்ப்பாண மாவட்ட திட்டமிடல் பணிப்பாளர் ஈனா சுரேந்திரநாதன், உதவி மாவட்ட செயலாளர் ஊனா தர்ஷினி மற்றும் துறைசார் உத்தியோகத்தர்களும் கலந்து கொண்டார்கள். தற்போது செயற்பாட்டில் இல்லாத முப்பத்து மூன்று அரசு நிறுவனங்களை முறையாக மூடுவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
யாழ்ப்பாணம் சுன்னாகம் தெற்கு பகுதியைச் சேர்ந்த கேதிஸ்குமார் கார்த்திகேயன் எனும் ஏழு வயது சிறுவன் பட்டம் விட்டு விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். கடந்த முப்பத்தோராம் தேதி குறித்த சிறுவன் பட்டம் விட்டுக் கொண்டிருந்த போது திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. அவரை உடனடியாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அங்கு சிறுவன் மயக்கமடைந்துள்ளார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காத நிலையில் நேற்று மாலை அவர் உயிரிழந்தார். பிரேத பரிசோதனையில் மூளையில் ஏற்பட்ட இரத்த கசிவே உயிரிழப்புக்கு காரணம் என்று தெரிய வந்துள்ளது. தங்காலை நகரசபை ஊழியர்களை சுற்றுலாவுக்கு அழைத்து சென்ற பேருந்து எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இருபத்தி நான்காவது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில் காணப்படும் பள்ளத்தாக்கில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியது. இது தொடர்பான விவரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்பான தகவல்கள் எதுவும் இதுவரை வெளியாகவில்லை.
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.